அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிஸ்னஸ் ஐடியாஸ் தான் பார்க்கலாம். பத்து தொழில்கள் வந்து கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நல்லா ட்ரெண்டிங்காக ட்ரெண்டிங்காகிறத விட பெண்கள் எல்லாரும் செய்யக்கூடிய லாபகரமானதாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். வீட்டிலிருந்து பெண்கள் ஈஸியாக சம்பாதிப்பது எப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா குடும்பம் அப்படின்னா பெண்கள் தான் நிதி அமைச்சர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய வீட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணாக்கா நம்ம நெக்ஸ்ட் லெவல் போக முடியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் தான் வந்து என் அனுபவத்தில் நான் இதில் சொல்லியிருக்கேன். இப்போ கணவர் வந்து ஒருத்தரே வந்து சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அந்த சம்பளம் அந்த சம்பளத்தை நம்ம பட்ஜெட் போடுவோம். அந்த பட்ஜெட்டில் மீதமாகிறத சேவிங் செய்வோம். இப்போ குழந்தைகள் படிப்பு அப்படின்னு நம்ம அதுக்காக எடுத்து வைப்போம். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தங்கம் வாங்கணும், நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகணும். இதுதான் வந்து ஒரு குடும்பத்துக்கு நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து இதை நோக்கி நம்ம பயணம் பண்ணின்னு இருக்கிறோம், நம்ம வச்சுக்கலாம். இப்போ பெண்கள் தான் நிதியமைச்சர் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் வீணான செலவுகள் நிறைய ஆகுது, அப்படி பணம் வந்து சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு ஒரு ரூபாவாக நம்ம குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சு நம்ம ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போக சொல்ல தான் நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இதை வந்து நீங்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து பெண்கள் கையில் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு விஷயமா நீங்கள் மாற்ற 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 உங்கள் குடும்பம் பொறுப்பு வந்து கண்டிப்பாக உங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து நடத்துகிற மாதிரி கண்டிப்பாக நடக்கும். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் எது அப்படின்னா, நம்ம நிறைய சம்பாதிக்கணும் பெண்களாக இருந்து நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வாய்ப்பை தவறவிடக்கூடாது. என்ன வாய்ப்பு வந்தாலும் இப்போ நான் வந்து சம்பாதிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்காக வந்து எந்த வாய்ப்பு வந்தாலும் அதை தவறவிடக்கூடாது. இரண்டாவதாக வந்து நேரமின்மை அப்படின்னு வந்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லாரும் சொல்கிறது தவறு அப்படின்னா, ஏன்னா ஒரு குடும்பம் அப்படின்னா நடத்தணும் அப்படின்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தான் வந்து நம்ம அதை ஒத்துழைத்து பண்ணால் மட்டும்தான் அந்த நெக்ஸ்ட் லெவல் அப்படின்றது போக முடியும். அதனால் வந்து ஒருத்தரே சம்பாதிச்சுன்னு இருந்தோம் அப்படின்னா அதுக்காக வந்து நம்ம சீக்கிரமாக முன்னேற முடியாது. அதுக்காக தான். மூணாவதாக வந்து இருக்கும் வரை நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளும் கூட சேர்ந்து இப்போ இருக்கை தட்டினால்தான் ஓசை வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. நாமும் சம்பாதிக்கணும், நானும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு இந்த காலத்தில் பெண்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு யாருமே சும்மா இருக்கிறதில்ல. வீட்லேயும் இருந்துட்டு வெளியே பிஸ்னஸும் பண்ணுறாங்க, இல்லை வெளியே போய் வேலைக்கும் போகிறாங்க. இப்போ நம்ம நம்ம சொல்கிறோம், நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், தங்கம் வந்து நம்ம நிறைய சேமிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து எதுக்காகன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எல்லாரும் சொல்லுவாங்க தங்கம் வந்து பெண்களுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து அப்படி சொல்கிறது பெரிய தவறு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குடும்பத்திற்காக தான் நம்ம இந்த தங்கம் என்பதை சேமிக்கிறோம்.
இந்த குடும்பத்திற்காக அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு நம்ம ஒரு வீடு கட்டவோ இல்லை இடம் வாங்கவோ குழந்தைகள் படிப்புக்காகவோ எதுக்காச்சும் ஒன்று வேணும், அவசர தேவை ஹாஸ்பிட்டலுக்கோ எதுக்காச்சும் வேணும் அப்படின்னா இந்த தங்கத்தை வச்சு தான் வந்து நம்ம கையில் இல்லாத சொல்ல நம்ம செய்கிறோம். அதுக்கப்புறமா வந்து படித்து விட்டு வீட்டில் இருப்பது தவறு அப்படின்னு சொல்லுவேன். நான் ஏன் வந்து ஃபஸ்ட்டே வந்து என்னென்ன தொழில் இருக்குன்னு நான் சொல்லலை அப்படின்னா, தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் வந்து எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கணும்னு தான் நான் சில விஷயங்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பாயிண்ட்டெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ வீட்டில் வந்து சும்மா இருக்கிறோம், படித்து நான் நிறைய படிச்சிருக்கேங்க, நான் வீட்டில் வந்து வீட்டு வேலை போக நான் இதாக இருக்கேன் அப்படின்னா வெளியே போக முடியல, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளியே போக விடலை அப்படின்னு சொல்கிறவங்க. இன்னொன்று வந்து குடும்ப சூழ்நிலைங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஓகேங்க. ஆனால் நான் இன்றைக்கி சொல்கிற ஒரு டென் டிப்பு என்ன அப்படின்னா, வீட்டிலிருந்தே கண்டிப்பாக நீங்கள் இந்த பிஸ்னஸ் எல்லாம் செய்யலாம். சைடில் இன்கம் அப்படின்றது கண்டிப்பாக வேணும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு எப்படின்னா ஹோம்மேடு ப்ராடக்ட் வந்து நம்ம சேல் பண்ணுறது. நம்ம இப்போ எல்லாருமே வந்து என்ன இப்போ மாறின்னு வரோம் அப்படின்னா, இப்போ ஒரு உடம்பு வந்து ஒரு சத்து மாவு ரெசிபி அப்படின்னு சொல்லி நான் ஒன்று வீடியோ போட்டிருந்தேன். அந்த மாதிரி அப்புறம் மசாலா பொருட்கள், இட்லி பொடி, நம்ம மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சாம்பார் பொடி, இந்த மாதிரி வந்து ஹோம்மேடு ப்ராடக்டை வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. ஏன்னா நிறைய பெண்கள் ஒரு சிலர் வந்து வேலைக்கு போகிறவங்க வந்து வீட்டில் இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லாதனால இதை வந்து வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாக்கா அது மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, முக்கியமாக நான் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சவங்க என்ன பண்ணாங்க, ஒரு என்கேஜ்மெண்ட் இருந்தது, அதுக்காக வந்து அந்த வருஷத்தட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதை வந்து ஹோம்மேடு இதில் வந்து வீட்லேயே செஞ்சு தராங்க. ஒரு பதினோரு தட்டுக்கு எங்களுக்கு தேவைன்னா எல்லாம் வாங்கி அவங்களே செஞ்சு பேக் பண்ணி தராங்க. ஒரு தட்டுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. ஒரு பத்து பத்தே பத்து பீஸ் தான் இருக்குது, அதுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி பே பண்ணியிருந்தோம் நாங்கள். அப்போ வந்து பதினோரு தட்டுக்கு வந்து எவ்வளோ பண்ணியிருப்போம் பாருங்கள். அந்த மாதிரி பிஸ்னஸும் இப்போ நடக்குது. இரண்டாவது வந்து buy products in a bulk order and sell them. ஆன்லைனில் வந்து வந்து வீட்டில் வந்து பல்காக ஒரு பொருளுங்க வாங்கி போட்டுக்கிறது. இப்போ வந்து சேரீ ஆகட்டும், இல்லாட்டி வந்து நைட்டி, இந்த பெட்டிக்கோட்டு, நம்ம என்னென்னலாம் ட்ரெ இந்த துணிங்க, ட்ரெஸ்ஸு பீஸுங்க இதெல்லாம் இருக்கோ பல்காக வாங்கிக்கிறது, ஆன்லைனில் வந்து சேல் பண்ணுறது, அந்த மாதிரியும் பண்ணுறாங்க. மூணாவது டீச் இன் ஆன்லைன் கிளாஸஸ். இப்போ வந்து வீட்டிலிருந்தே வந்து ஃபோன்லேயே வந்து ஆன்லைன் கிளாஸஸ் பண்ணுறாங்க. ஆரி ஒர்க் பண்ணுறது, இல்லாட்டி வந்து குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லித்தர்றது, நிறைய விஷயங்கள் வந்து சொல்லித்தராங்க. ஆன்லைன்லேயே வந்து டைமிங் போட்டு இந்த டைமில் வந்து டைலரிங் சொல்லித்தரோம், இந்த டைமில் வந்து குழந்தைக்கு மேக்ஸ் தனியாக சொல்லித்தரோம், இந்த மாதிரிலாம் ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. ஃபோர்த்து வந்து என்ன அப்படின்னா ஸ்டார்ட் ஏ பியூட்டி பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பியூட்டி பிஸ்னஸ் அப்படின்னா நம்ம பியூட்டி பார்லர் அப்படின்றது வேறு.
இந்த பி இந்த பியூட்டி பிஸ்னஸ் அப்படின்றது இந்த ஹோம்மேடு சோப்பு. இப்போ நிறைய பேர் வந்து இந்த சீயக்காய் இதெல்லாம் வந்து அப்போ பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ சீயக்காய் வந்து ஷாம்பு பேஸில் வந்து நிறைய வந்து யூடியூப்பில் இருக்குங்க. நம்ம வந்து ஷாம்பு, ஹோம்மேடு ஷாம்பு எப்படி தயார் பண்ணுறது அப்படியெல்லாம் வரும். அதுக்கப்புறம் வந்து ஹேர் ஆயில் எப்படி தயார் பண்ணுறது அப்படியெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து பியூட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறது. அஞ்சாவது வந்து ஸ்டார்ட் ஏ டே கேர். இந்த குழந்தைங்க வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் பெண்கள் ஆண்கள் இருவரும் வேலைக்கு போகிறாங்க. அப்போ அந்த குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. சரி, உங்கள் வீட்டில் ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க நீங்கள் வச்சுன்னு இருக்கீங்க, ஒரு வருஷம் குழந்தை, ரெண்டு வருஷம் குழந்தை, ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே வரைக்கும் நீங்கள் வீட்டிலேயே இருக்குது அப்படின்னா அது கூடவே அவங்களுக்கும் சொல்கிறது, இந்த மாதிரி வந்து நானும் வீட்டில் தான் இருக்கேன், என் குழந்தைங்கள பார்த்துக்கிறேன், உங்களுக்கு அந்த மாதிரி உங்கள் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு வெளியே எங்கேயாவது கொண்டு போய் விடுவீங்க இல்லைங்களா, அது மாதிரி என்கிட்ட விடுங்க நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அதே மாதிரி டிஃபன் சர்வீஸ், இப்போ வந்து நம்ம ஃபுட்டு வந்து தயார் பண்ணி கொடுக்கறது, இல்லை கடை மாதிரி வச்சு நடத்துறது, அந்த மாதிரி. டியூஷன் கிளாஸஸ், நம்ம வந்து டியூஷன் எடுக்கிறது அப்படின்னு இருக்குது. இது இப்போ வந்து இது வந்து குழந்தைகள் வந்து படிக்கணும் அப்படின்ற பெற்றோர்களுடைய எல்லாருடைய விருப்பம் இதுதான். ஏன்னா வந்து அதுக்காக தனியாக வந்து நாங்கள் என் குழந்தை படிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணணுன்றது நிறைய இடத்துல இதெல்லாம் நடக்குது. கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னு அனுப்பாதவங்க அனுப்பாதவங்களும் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லி வைக்கலாம், இந்த மாதிரி நான் டியூஷன் எடுக்கிறேன், நான் அந்த மாதிரி படிச்சிருக்கேன், தனியாக வந்து ஹிந்திக்கு மட்டும் எடுக்கிறேன், தனியாக மேக்ஸ்க்கு மட்டும் எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லித்தரலாம். எட்டாவதாக வந்து ஸ்டிச்சிங் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இப்போ பெண்கள் வந்து டைலரிங் எல்லாருமே வந்து கற்றுக்குறாங்க. இப்போ கீழ்ந்த துணிகள்லாம் யாருமே தைக்கிறது இல்லை, அந்த மாதிரி வாங்கி தைக்கலாம். இல்லை ட்ரெஸ்ஸஸ்ஸு, ப்ளவுஸு, ப்ளவுஸில் ஆரி ஒர்க் போகிறது, டைலரிங் அப்படின்னு சொல்லிட்டாவே வந்து இந்த ஸ்டிச்சிங்கில் எவ்வளோ விஷயம் இருக்குது, அதெல்லாம் கற்றுக்கிட்டு செய்யலாம். இல்லை ஏற்கனவே கற்றுருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒன்பதாவதாக வந்து ஹோம் பியூட்டி பார்லர் அப்படின்னு சொல்லிட்டு, ஹோம் பியூட்டி பார்லர் அப்படின்னா இப்போ இப்போ நிறைய பேர் வந்து யாரும் பார்லர் வந்து தூரமாக போய் செய்யணும் அப்படின்றது இல்லை, வீட்லேயே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அதை முறையாக கற்றுட்டு ஒரு ஆறு மாதம் கோர்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயம் வந்து பெரிய இதுவாக போகிறது. ஏன்னா வந்து இப்போ யாருமே வந்து ஹைப்ரோ பண்ணாமல் யாருமே இருக்கிறது இல்லை இப்போ வர காலகட்டத்தில். அதனால் வந்து இது இன்னும் ஃப்யூச்சரில் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடியதாகவும் இது இருக்குது. ஹோம் பேஸ்டு பேக்கரி அப்படின்னு சொல்லிட்டு கேக்கு, பர்த்டேக்கு கேக் பண்ணுறது, பிஸ்கெட் பண்ணுறது. நம்ம இப்போ வந்து எல்லாரும் வந்து இந்த மைதாவை விட்டுட்டு இந்த கோதுமை இதில் வெரைட்டியில் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து இப்போ நிறைய பேர் இப்போ மாறிட்டாங்க. அதனால் வந்து ஹோம்மேடு பேக்கரி வந்து வீட்டில் இருந்தே வந்து நீங்கள் செய்யலாம். இந்த கோதுமை மாவில் செஞ்சு கொடுக்குறோம், நாங்கள் வெண்ணெய் போட்டு செய்கிறோம், நெய் போட்டு செஞ்சு தரோன்னுட்டு ஒரு சாம்பிளுக்காக ஒன்று ரெண்டு செஞ்சு கொடுத்து அவங்க டேஸ்ட் பண்ணிங்க அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கால் கேஜி ஆஃப் கேஜி அந்த மாதிரி ஆர்டர் தருவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்க சொல்ல கம்மியான விலையில் கொடுக்கலாம். இப்போ என்ன முக்கியமானதா அப்படின்னா, உங்கள் இடத்துல வந்து தேவைகள் எதுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிங்க. எந்த பொருள் வந்து அங்கே இல்லை, கிடைக்கிறது இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த ஏரியாவில் எங்களுக்கு இது கிடைக்கிறது இல்லைங்க, இதுக்கு நாங்கள் அங்கே தான் போகணும், நாங்கள் தூரம் தான் போகணும்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? அதை வந்து உங்கள் ஏரியாலே வந்து அந்த பொருட்களை நீங்களே வந்து கிடைக்கிற மாதிரி நீங்கள் பிஸ்னஸாக பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து பிஸ்னஸாக மாற்ற வேண்டும் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிளும் தரேன். இப்போ வந்து இட்லி மாவு வந்து நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து இப்போ யாரும் அரைக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு சிலர் வேலைக்கு போகிறாங்க, டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இருக்கலாம். இல்லை அதிகமாக அரைக்கணும் அப்படின்றவங்க. எங்கே இப்போ எ எக்ஸாம்பிளாக ஏன் இதை சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னா, இங்கே பிஜிங்கெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த அதுக்கு வந்து அதிகமான மாவு அரைக்க தேவைப்படுது. அதனால் வந்து தெருவுக்கு ரெண்டு வந்து மாவு மிஷின் இருக்குது இங்கெல்லாம். அந்த மாதிரி வந்து எது நம்ம இந்த ஊரில் வந்து அதிகமாக நம்ம நடக்குதோ அதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து லேடிஸ் டெய்லர் வந்து எங்கள் ஏரியாவில் கிடையாது. இப்போ நான் வந்து கொஞ்சம் துணிகள் தைக்கிறேன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வருமா? நம்ம வெளியெல்லாம் வந்து தைக்கிறாங்க பாருங்கள், பெரிய பெரிய கடைங்களில், பெரிய பெரிய ஷோரூம்களில் தைக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் எனக்கு வரலை. அந்த மாதிரியெல்லாம் வரணும்னா இன்னும் கொஞ்சம் முறையாக கற்றுக்கணும், இன்னும் அந்த மாதிரி செய்யணும்னு எனக்கு ஒரு இன்னொரு ஐடியாவும் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் எதுக்கெல்லாம் வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.